எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamil Duas Dhikr channel. இந்த சேனலில் போடும் வீடியோக்களை பார்த்துவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன் என்று கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூரா மிகவும் சிறிய சூறாவாகும். இந்த சூறாவை பத்து தடவை ஓதுவனுக்கு சுவனத்தில் ஒரு இல்லம் எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவர் இந்த சூறாவை பதிமூணு தடவை ஓதிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தால் பொருளாதார நிலைமை உயரும். குறுகிய காலத்திலே அவன் பணக்காரன் ஆகிவிடுவான். நலன் அனைத்தும் பெற இந்த சூறாவை தினமும் ஓதி வந்தால் எல்லாவித நன்மைகளும் பெறலாம். மன ஒருமை ஏற்படவும், ஆபத்து, துன்பம், கவலை, கடன், வறுமை நீங்கவும், இம்மை மறுமை நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறவும் இந்த சூறாவை அதிகமாக ஓதி வரும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த சூறாவை ஓதி இறந்தவருக்கு ஹதியா செய்யின் அவருக்கு மறுமையில் வேதனை லேசாக்கப்படும். அடக்க ஸ்தலங்களுக்கு கடந்து செல்லும் ஒருவர் இந்த சூறாவை பதினொன்று தடவை ஓதி அதற்கான நற்கூலியை இறந்தவர்களுக்காக தியாகம் செய்தால் இறந்தவர்களின் எண்ணிக்கைப்படி அவருக்கு நற்கூலி கொடுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். திருகுரானில் மூன்றில் ஒரு பகுதி இந்த சூரா சமமானது. மன ஒருமையோடு ஒருவர் இதனை ஓதினால் அவன் என்றைக்கும் நரகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு சிறப்பு மிக்க சூறாதான் இக்லாஸ் ஆகும். இக்லாஸ் என்றால் தூய்மை, விடுதலை என்று பொருள். மரணத் துன்பம், மறுமைத் துன்பம் ஆகியவற்றிலிருந்து இது மனிதனுக்கு விடுதலை நல்குவதால் இதற்கு இக்லாஸ் என பெயர் ஏற்பட்டது. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தனது வறுமை நிலைமை பற்றி முறையிட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களது இல்லத்தில் நுழையும் பொழுது வீட்டில் உள்ளோருக்கு சலாம் கூறவும், எவரும் இல்லாவிட்டாலும் சலாம் கூறவும், அதன் பின் சலவாத் கூறவும், அதன் பின் சூரா இக்லாஸை ஓதிக்கொள்ளவும் என்று கூறினார்கள். இவ்விதம் அவர் செய்ய விரைவில் ஏழ்மை நீங்கி செல்வந்தராக மாறினார். சுவனம் புக ஒருவர் இரவில் படுக்கையில் வலது புறமாக படுத்து நூறு தடவை இந்த இக்லாஸ் சூரா ஓதினால் அவர் வலது புறமாகவே சென்று சுவனம் புகுமாறு இறைவன் கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தேவைகள் நிறைவேற ஏழாயிரம் முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். ஜின் ஷைத்தான் அணுகாதிருக்க இந்த சூறாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். உயிரும் உடமையும் பாதுகாப்பு பெற இந்த சூறாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். உடல் நலம் ஏற்பட இந்த சூறாவை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும்.
ஷாபான் மாதத்தில் தினந்தோறும் இந்த சூறாவை நூறு முறை ஓதி வந்தால் ஒருவருடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். ரஜப், ஷாபான், ரம்ஜான் மாதங்களின் அதிகமாக பர்க்கத் பொருந்திய மாதங்கள் ஆகும். நாம் ரம்ஜானில் நோன்பு இருந்து கொண்டும் இந்த சூறாவை அதிகமாக ஓதி வரலாம். இந்த சூறாவை ஓதி நாம் தொழுதால் அதிகமாக நன்மை ஏற்படும். இந்த சூறாவை நாம் தொழுகையிலும் அதிகமாக ஓதி வருவது மிகவும் சிறந்ததாகும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வும் தருவாயாக. கடன், துன்பம், கவலை அனைத்தையும் நீக்குவாயாக. ஷைத்தானிடத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக. கண் திஷ்டி, பொறாமை அனைத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக. நரகத்தை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. எங்களுடைய துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.